ரவிசங்கர், உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்க.
ஆட்சி அமைப்போம், களம் காணுவோம், அம்மாவின் ஆட்சி அமைப்போம். Very good. So எப்படி அமைக்க போகிறோம், that is very important. ப்ராக்டிக்கலாக பார்க்கணும் என்ன பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து ஏடிஎம்கே என்டிஏ கூட்டணி வந்தாச்சு. தென் அதில் இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷன், நீ அசம்பிளி எலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அசம்பிளி எலெக்ஷனில் ஏடிஎம்கே அப்போ இவரெல்லாம் கிடையாது, டிடிவி தினகரன் கிடையாது, ஓபிஎஸ் கிடையாது, மற்றவங்க கிடையாது. இந்த ஒரே காரணத்துக்காக southern district, southern and central district தமிழ்நாட்டில் அரவுண்ட் முப்பது முப்பத்தஞ்சு சீட் இருக்குது. அதில் ப்ரிடாமினென்ட்லி அந்த கான்ஸ்டிடியூவன்சிஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மதுரை, சிவகங்கா, ராமநாதபுரம், தேனி, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தேவர்கள், தேவர் கம்யூனிட்டியுடைய அதிகபட்ச பீப்புள் அதிகமாக அவங்க இருக்காங்க.
இல்லை, இப்போ ரவிசங்கர்ட்ட நான் ஒரு கேள்வி.
அந்த சொல்லுங்க.
She's not only behalf of the member of such particular community but also, இல்லை நான் நீங்கள் சொன்னது சரி, பட் that அது மாதிரி ஒரு ஃபோக்கஸிங், ஒரு இல்யூஷன் நீ நீங்கள் பண்ணலை.
நான் understand that. நான் சொல்ல வர நான் நான் ஃபோக்கஸ் அந்த மாதிரி ஆ
இப்போ இப்போ இளந்தமிழ் சொல்லும்போது அப்படி ஒரு சித்திரத்தை வரையப்படுகிறது. ஒரு விஷயம் என்னன்னா, நமக்குள்ளே பேசுவோம், நான் சொல்கிறேன், அம்மா இருக்கும்போது இவர் ஒரு பார்ப்பனிய பெண் என்று சொன்னார். நல்லா கவனிங்க. எம்ஜிஆர் இருக்கும்போது இவர் ஒரு மலையாளி பெண் என்று சொன்னார்.
கண்டிப்பாக
இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சூட்சமங்களில் ஒன்று என்பதை நான் தெரிவித்துக் கொண்டே இருக்கிறேன்.
கண்டிப்பாக
அறிந்தோ அறியாமலோ, இல்லை இல்லை நீங்கள் பேசலாம், உங்களுக்கு you have all right.
நான் என்னோட இதில் உங்களுக்கு ஆ
இல்லை, நான் நான் என்னுடைய கருத்தை பதிவு செய்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை
அறிந்தோ அறியாமலோ இனமும் சாதியும் நம்மை ஒட்டியே வருகிறது, மதமும்.
கண்டிப்பாக
ஆனால் ஒவ்வொரு மனிதனின் கொள்கையும் விசாலமான பார்வையும் அதற்கு அப்பாற்பட்டது.
கண்டிப்பாக அதில் டவுட்டே கிடையாது, டவுட்டே கிடையாது.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நான் எதுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சார் நீங்கள் இன்னைக்கு எலெக்ஷனில் ஒவ்வொரு அசம்பிளி இந்த தொகுதியில் நிற்கணும், கொங்கு நாடு அந்த சைடில் நிற்கணும்னா யாரை எந்த இது வைக்கிறீங்க?
நீ right, very good very good,
இங்கே இவ்வளோ பேர் இருக்காங்க, இவங்க ஓட்டெல்லாம் நமக்கு வரணும். இந்த தொகுதியை மயிலாப்பூர் போகிறீங்க, டி நகர் போகிறீங்க, இந்த தொகுதியில் சரி இவங்கள நிற்க வைக்கலாம்.
right,
ஸோ இதெல்லாமே இப்படி தான் பண்ணுறீங்க. நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் கம்யூனிட்டி, கேஸ்ட்டு இதெல்லாம் கொண்டே வரமாட்டேன், கொண்டையெல்லாம் கொண்டு வரமாட்டேன்.
no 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 barrier.
எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, எந்த அளவுக்கு ஓட்டு அங்கே ஸ்பிளிட் ஆகிறது அதை தான் சொல்ல வரேன். அந்த ஓட்டு ஸ்பிளிட் ஆகும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷனில் எப்படி ஓட்டு ஸ்பிளிட் ஸ்பிளிட் ஆச்சு? ஏன்னா இவர்களே ஓபிஎஸ், தினகரன் இவங்கெல்லாம் இல்லைங்கிறச்ச அந்த சதர்ன் டிஸ்ட்ரிக்ட் அங்கெல்லாம் டோட்டலி இவங்க டாமினேட் பண்ண இடம் ஏடிஎம்கே இவங்க அந்த ஏடிஎம்கே மொத்தமாக ஓவரால் எல்லாத்தையும் சேர்த்து அம்மா புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் அம்மையார் இருக்கும்பொழுது சசிகலா அம்மையார் இவங்க சேர்ந்து அந்த ஆட்சி நடத்தும் பொழுது இந்த சதர்ன் டிஸ்ட்ரிக்ட், சென்ட்ரல் டிஸ்ட்ரிக்ட் இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஏடிஎம்கே கண்ட்ரோல் கீழே இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தோரு எலெக்ஷன் அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, டிஎம்கே ஸ்வீப் பண்ணிட்டாங்க, மேஜர் ஜெயிச்சாங்க. எதனால் ஜெயிச்சாங்க அப்படின்னா ஏடிஎம்கே அந்த யூனிஃபைடு ஏடிஎம்கே இல்லை, ஒன்றிணைந்து ஏடிஎம்கே இல்லை, அதனால் ஓட்டு சிதறியது. இந்த ஓட்டு சிதறும் பொழுது இதுக்கு தான் சொல்ல வரேன். இப்போ இந்த ஏரியாலாம் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இவங்க சசிகலா அம்மையாரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நல்ல ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது.
Very good,
மக்கள் அந்த ஏரியாவில் இருக்க மக்கள், ஏரியாங்கிறது நான் ஒரு இருபத்தஞ்சு முப்பது அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சி சொல்லுவேன். இந்த முப்பது அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சி அதில் வந்து இவங்களுக்கு அந்த மக்களுக்கு அந்த அளவுக்கு இவங்க மேலே ஒரு மதிப்பு ஒரு மரியாதை இருக்குது. ஒரு இவர் மேலே தலைவர் மேலே மதிப்பு மரியாதை இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு அந்த இவங்களுக்கு போடுவாங்க. இவங்க யாரை கை காட்டுறாங்க, இவங்களை சார்ந்து யார் நிற்கிறாங்க, எவ்வளோ பேர் நிற்கிறாங்க, நிற்கும்பொழுது அவங்களுக்கு ஓட்டு மக்கள் கண்டிப்பாக போடுவாங்க.
very good,
இது எதை என்ன சொல்ல வரேன் அப்படின்னா,
very good,
இந்த எலெக்ஷனில் ஏஎம்கே டிடிவி தினகரன் உள்ளே கொண்டு வந்துட்டீங்க, வெரி குட். இன்னும் ஓபிஎஸ் உள்ள வரவில்லை. போன எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷன் மறுபடியும் டிடிகே டிடிவி தினகரன் இல்லை, ஓபிஎஸ் இல்லை. அதனால் எந்த அளவுக்கு தேனி போடி நாயக்கனூர் அந்த தொகுதியெல்லாம் எந்த அளவுக்கு ஓட்டு ஸ்பிளிட் ஆச்சு, எந்த அளவுக்கு அதை டிஎம்கேக்கு போச்சு. இந்த தடவை நீங்கள் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஆட்சி அமைப்போம், அம்மாவின் ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னா இது அஃப்கோர்ஸ் ஒரு என்டிஏ கூட்டணி, it is being led by A D M K.
very good,
A D M K இதில் என்டிஏ கூட்டணி முன்னாடியே சொல்லியாச்சு உங்ககிட்ட, ஜெயிச்சால் இபிஎஸ் நீங்கள் தான் சிஎம் சொல்லியாச்சு. இதையும் தாண்டி உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக இவங்களை சேர்க்க மாட்டேன், அவங்கள சேர்க்க மாட்டேன், இவங்களை சேர்க்க மாட்டேன், இவங்க உள்ளே வந்தால் நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, இவங்க உள்ளே வந்தால், இப்போ சொன்னேன் சசிகலா அம்மையார் உள்ளே வந்தால் இந்த தொகுதியெல்லாம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு தொகுதியில் செல்வாக்கு இருக்கிறது, அந்த செல்வாக்கு ஓட்டா மாறும். இந்த அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சி அசம்பிளி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஐநூறு எழுநூறு எண்ணூறு ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படுகிறது. அப்போ இவங்களுக்கு அந்த தொகுதியில் செல்வாக்கு இருக்குன்னால் இவங்க உள்ளே வந்தால் என்டிஏ கூட்டணிக்குள்ள அவங்கள உள்ளே கொண்டு வந்தால் எந்த அளவுக்கு என்டிஏ கூட்டணியுடைய வெற்றி உறுதியாகும் என்பது கண்டிப்பாக சொல்லலாம்.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி இருக்கும்போது என்ன காரணத்துக்காக நீங்கள் சேர்க்க மாட்டேங்கிறீங்க? மற்றவங்க எல்லாரும் சேர்ப்பீங்க, இவங்களை சேர்க்க வேண்டியது கண்டிப்பாக அவசியம் என்ற காரணத்தை நான் சொன்னேன். This is important. இதுதான் என்னுடைய முதல் சுற்று. இவர் மோகன் அவர்களாகட்டும், இளம் தமிழ் ஆர்வலன் அவராகட்டும், ரொம்ப அழகாக அம்மா ஆட்சியில் எந்த மாதிரி எவ்வளோ ஸ்கீம்ஸ் என்னென்னலாம் வந்தது அப்படின்னு சொன்னாங்க.
ரவிக்குமார் very good.
So எல்லாருக்குமே அப்போ இந்த பார்க்கின்ற நேயர்கள் எல்லாருக்குமே எஸ், அந்த மாதிரி அம்மாவுடைய ஆட்சி அமைய வேண்டும் அப்படி என்றால் என்ன பண்ணணும்? எலெக்ஷனில் வெற்றி வெற்றி கண்டிப்பாக கிட்ட வேண்டும். அந்த வெற்றி எப்படி கிட்டணும் அப்படின்னால் எந்த அளவுக்கு தி ஸ்ட்ராட்டஜி is important. அந்த ஸ்ட்ராட்டஜியை பொறுத்த வரைக்கும் யார் யாரை உள்ளே கொண்டு வரணும், யார் யார் வெளியே இருக்கிறார்கள், அவர்கள் எல்லாரையும் எப்படி உள்ளே கொண்டு வர வேண்டும், அது வந்து ரொம்ப முக்கியம். இதை வந்து யார் எடுத்து பண்ண போகிறது? என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே என்டிஏ இந்த பிஜேபி லெவலில் இந்த இதெல்லாம் எடுக்கிறாங்க. இது இன்னும் சரியாக முடியவில்லை. ஆனால் எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த ஒற்றுமை முடிந்து சசிகலா அம்மையார் அவர்களுக்கு உரிய ஒரு இதை கொடுத்து என்டிஏ கூட்டணிக்குள்ள வலு வலுப்படுத்த வேண்டும். அந்த மாதிரி வலுப்பெற்றால்தான் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்க முடியும். அந்த ஆட்சியில் நீங்கள் சொன்ன மாதிரி அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய இத்தனை ஸ்கீம்ஸ் இவங்க சொன்னாங்க, எல்லா ஸ்கீமும் நல்லபடியாக அமையணும். அதுதான் கணா காணும் காலம். Thank you.